அம்மா, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
வாமா, சிக்கன் மஞ்சூரி தான் செய்ய போறோம். எப்படி செய்யறது பார்க்கலாம் வா. அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம், நல்லா திக்கா. ஒரு முட்டை எடுத்திருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை திக்கா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் இது நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். விழுத குடமிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் போட்டுக்கலாம். டொமேட்டோ சாஸ் போட்டுக்கலாம்.
இது பண்ணாதம்மா.
சோயா சாஸ் போட்டுக்கலாம்.
இதுதான் நல்லா இருக்கு.
2 டீஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கேன், தண்ணி ஊற்றி கரைச்சி. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா திக்காயிடுச்சு, இதை சேர்த்துக்கலாம். இப்போ பொரிச்ச சிக்கனை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நல்லா இதை கலரி விட்டுக்கலாம். சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கலாம். ஈஸி தான், நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.